மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
விருதுநகர் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜக வேட்பாளராக போட்டியிடும் ராதிகா சரத்குமார் இன்று பிரச்சாரத்தை திருப்பரங்குன்றத்தில் சாமி தரிசனம் மேற்கொண்டு தொடங்கினார். தொடர்ந்து திருமங்கலம் கப்பலூர் பகுதியில் தேர்தல் அலுவலகம் திறப்பு விழாவில் பங்கேற்ற சரத்குமார் ராதிகா குத்துவிளக்கு ஏற்றித் தொடங்கி வைத்தார். அப்போது தொண்டர்களிடையே பேசிய சரத்குமார், எதிராளிகள் பல யுக்திகளை பயன்படுத்திய தொகுதிதான் திருமங்கலம் சட்டமன்ற தொகுதி. திருமங்கலம் பார்முலா இது இப்ப முடியாது. ஈஸியா வெற்றி பெற்று விடுவோம் என நினைத்து விடக்கூடாது. அப்புறம் ஆமை முயல் கதையாகிவிடும். பிரச்சாரத்தை முடித்துவிட்டு செல்லும்போது தொண்டர்களிடம் ஓட்டு போட்ட பிறகு அதனை பாதுகாப்பதே பெரிய வேலை என கூறி சென்றார். மேலும் மாவட்ட தலைவர் சசிகுமார், கமிட்டி பொறுப்பாளர் வெற்றிவேல், இணைய அமைப்பாளர் கஜேந்திரன் மற்றும் தொகுதி பொறுப்பாளர் சக்திவேல் ஆகியோர் உடன் இருந்தனர்.
வெற்றி வேட்பாளர் ராதிகா! வெற்றி வேட்பாளர் ராதிகா! வெற்றி வேட்பாளர் ராதிகா!
என்னுடைய தேர்தல் பிரச்சாரத்தை இன்னைக்கு நல்ல விதமாக திருப்பரங்குன்றம் வந்து கோயில சாமி தரிசிச்சுட்டு இங்க வந்து இருக்கிறேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். எல்லாரையும் சந்திக்கிறதுல இப்பதான் வந்திருக்கேன். இந்த தொகுதியில இருக்கிற நிறைய பிரச்சனைகள் என்னென்ன இருக்கோ எல்லாமே நாங்க தெரிஞ்சிருக்கோம். இன்னும் போக போக இதெல்லாம் சிறப்பாக செயல்பட மக்கள் வந்து தேர்ந்தெடுத்து என்னை ஒரு பிரதிநிதியாக பாராளுமன்றத்துக்கு அனுப்பிச்சுனா கண்டிப்பாக இங்க உழைக்கிறதுக்கு, மக்களுக்காக சேவை செய்யறதுக்காக வந்திருக்கோம். அதனால கண்டிப்பா எல்லாரோட துணையுடன் நாங்க சிறப்பாக செயல்படுவோம். எல்லாருக்கும் முதல்ல நன்றி. இந்த உற்சாக வரவேற்புக்கு நான் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கேன். பாரதிய ஜனதா கட்சி தமிழ் மாநில தலைவர் அண்ணாமலை அவர்களின் ஆசியுடனும் அவருடைய உற்சாகத்துடன் அவருக்கு எப்படி நீங்க அவர் எப்படி வேலை செய்யறாரோ அதை விட பல பல மடங்கு நாங்கள் வேலை செய்யணும் அப்படின்னு கூறி நீங்க எல்லாரும் தாமரைக்கு மறக்காம தாமரைக்கு வாக்களிங்க.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.